அதாவது ஆற்றுல வந்துட்டு ஒரு நல்ல வார்த்தைகளை அடிக்கடி நம்ம பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், தீய சொற்களை ஆற்றுல வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க, பிரயோகம் பண்ணாதீங்க முடிஞ்ச வரைக்கும். இப்போ வந்துட்டு ஒரு விளக்கேற்று, ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வையின்னு சொல்கிறதுக்கு ஊதுபத்தியை கொளுத்தி வை, விளக்க பத்த வை, அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணுவா. அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் எந்த நேரத்தில் எந்த வார்த்தைகளை பிரயோகம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. விளக்கு அடுப்பை வேணால் பற்ற வைன்னு சொல்லலாம். ஊதுபத்தியை வந்து ஜென்ரலாக எல்லாருமே சார் விளக்க பற்ற வைன்னு சொல்லுவா, நானே கேள்விப்பட்டிருக்கேன், அவள்கிட்ட நானே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சொல்லாதீங்கம்மா, விளக்கை ஏற்றுங்கோன்னு சொல்லுங்க. ஏன்னா வார்த்தைகளுக்கும் மந்திரங்களுக்கும் நிறைய சக்தி இருக்குது. தெய்வ நாமாக்களை சொல்லும் பொழுதுமே சரி, நம்ம வார்த்தைகளை கரெக்டாக சொல்லலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, அந்த மாதிரி நம்ம சொன்னால் அதுக்கு நம்ம வந்துட்டு சும்மா ராம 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 ராமன்னு சொன்னாலும் பலன் உண்டு. ஆனால் இந்த ஸ்லோகத்திற்கு இன்னும் பலன் கொஞ்சம் அதீதியாக கூட கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு நல்ல ஒரு பலன் உண்டு. அதனால நம்ம ஆற்றுலையே வந்துட்டு அதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளே நான் சொல்லியிருக்கேன். Madurai Mala யூடியூப் சேனலை போய் நீங்கள் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.